ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு புதிய ஆன் ரோட்டில் ஒரு அழகான இடம் விற்பனைங்க. சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து காட்டுப்பள்ளி வரைக்கும் ஒரு பிரம்மாண்ட ரோடுங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூருங்க. மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல ஒரு அழகான ஒரு ஆன் ரோடு property பார்க்க வந்திருக்கோம். பாருங்க, ஒரு மாபெரும் டெவலப்மெண்ட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரோடோட ஒர்க்குகள்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஆன் ரோட்ல ஒரு அழகான property. மெயினாக வந்து DTCP approved, RERA approved, fully compound wall, black top road எல்லாமே தந்திருக்காங்க. இந்த லேஅவுட் தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. சதுரடி விலை 1350 ரூபாங்க. 1000 சதுரடி விலை 13,50,000 ரூபாய்க்கு ஆன் ரோடு சைட்டு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான சைட்டுங்க. பாருங்க, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான 12,800 கோடியில் இந்த ரோடு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. சைட்டுக்கு பேக் சைடில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இந்த property விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டா, இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவில் தான் ஒரு அருமையான property பட்ஜெட்ல ஆன் ரோட்ல நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம்.